ஆரம்பிக்கலாங்களா?
நடிகர் சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்க parasakthi படத்தை பத்தி இயக்குனர் சுதா கொங்கரா அவங்க ரீசன்ட் இன்டர்வியூ ஒண்ணுல பேசியிருக்காங்க. நடிகர் சூர்யா, துல்கர் சல்மான், நஸ்ரியா இவங்க எல்லாரும் நடிக்கிறதா இருந்த புறநானூறு படம் டிராப் ஆகி அந்த படம் இப்ப பராசக்தியா மாறிருக்கு. இந்த புறநானூறு என்கிற parasakthi படத்துல நடிகர்கள் sivakarthikeyan, atharva, sreeleela, ravimohan இவங்க எல்லாரும் முக்கியமான ரோல்ல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜி we Prakash Kumar music போட்டிருக்காரு. parasakthi படம் முதல்ல இரண்டாயிரத்து இருபத்தாறாவது வருஷம் ஜனவரி பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆகுறதா இருந்துச்சு. இப்ப படக்குழு அந்த டேட்டை மாத்தி parasakthi படத்தை ஜனவரி பத்தாம் தேதியே ரிலீஸ் பண்றாங்க. இதுக்கு மத்தியில இயக்குனர் சுதா கொங்கரா parasakthi படத்தை பத்தி என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, parasakthi படம் வந்து சாதாரண அரசியல் படம் மட்டும் கிடையாது. அண்ணன் தம்பிக்கு இடையில அண்ணன் தம்பியா நடிச்சிருக்க சிவகார்த்திகேயன் அண்ட் அதர்வாக்கு இடையில இருக்க நல்ல ரிலேஷன்ஷிப்பை பத்தி சொல்லுற படம் தான் parasakthi. இந்த படத்துல ரொமான்டிக் ஆங்கிலும் இருக்கு. sivakarthikeyan வந்து ஒரு கவர்மெண்ட்ல வேலை செய்யற கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. அதர்வா வந்தா இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. ரெண்டு கேரக்டர்ஸ்க்கும் டிஃபரண்ட் பாலிசிஸ் இருக்கு. இதனாலேயே இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருக்கும். ஸ்ரீலீலா வந்து மினிஸ்டர் பொண்ணு கதாபாத்திரத்திலையும் நடிகர் ரவி மோகன் அவங்க போலீஸ் கேரக்டர்ல நடிச்சிருக்காருன்னு சொல்லிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.